Hi guys, Assalamu alaikum. Welcome to Lady Boss Kitchen. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது இன்னும் ஒரு iftar recipe. இன்றைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக Arabic ஸ்டைல் falafel recipe தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட் வந்து கொண்ட கடலை. ஸோ கடலையை 12 ஹவர்ஸ்க்கு ஊற போடணும். அப்படி இல்லைண்டா ஓவர் நைட் ஊற போடுங்க. அண்ட் இப்போ இதை 2-3 டைம்ஸ் கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு பச்சை கொச்சிக்காய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணுங்கள். 4 பல்லு வெள்ளைப்பூடு சேர்த்துக்கொள்ளணும். அண்ட் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணுங்கள். ஹாஃப் டீஸ்பூன் கொத்தமல்லி ஆட் பண்ணுங்கள். கூடவே ஹாஃப் டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு பிளெண்டர் ஜாக்கு மாற்றிக்கோங்க. நார்மலி அரபிக் டிஷ் வரல பெருசாக மசாலா ஐட்டம் எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. அண்ட் இந்த recipe யை பொறுத்த வரையிலையும் சேம், மெயினாக கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி, கார்லிக் இதுவோட ஃப்ளேவர் தான் நல்லாவே வரும். அண்ட் இப்போ இதை கிரைண்ட் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். அதை விட குறவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கூட தண்ணி ஆட் பண்ண வேணாம். ஏனென்றால் நாங்கள் வெங்காயத்தையும் போட்டு தான் பேஸ்ட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் லேட்டராகக்குள்ள தண்ணி விட பார்க்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா ஆட் பண்ணுற காரணம் என்னென்றால் உள்ளுக்கு நல்லா சாஃப்டாக வரும். ஸோ அதுக்காக வேண்டி தான் ஆட் பண்ணுறோம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வைங்க. ஸோ அது இன்னும் கொஞ்சம் நல்லா இறுகி வரும். அண்ட் இப்போ ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து இதை எங்களுக்கு தேவையான ஷேப்பில் செஞ்சு எடுக்கணும். நார்மலாக Falafel வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட்லெட் மாதிரி தான் செய்வாங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ளாட்டாக செஞ்சு எடுக்கிறேன். ஸோ வேகிறதுக்கு ஈஸி ஆகிக்குமென்றதால இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே எல்லா ஃபலாஃபிலையும் தட்டி வச்சு கொண்டுட்டு லாஸ்ட்டாக பொரிச்செடுக்கலும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒவ்வொன்றா தட்டி உடனேக்கே பொரிச்சு பொரிச்சு எடுக்கலும். ஸோ உங்களோட கன்வீனியன்ட்டை பொறுத்து அந்த மாதிரி செஞ்சிடுங்க.
இதையும் ஃப்ரீஸ் பண்ணி உங்களுக்கு நெக்ஸ்ட் டேக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஃப்ளாட் ட்ரே ஒன்றில் இந்த மாதிரி ஷேப்ஸ் எல்லாம் தட்டி ஃப்ரீஸ் பண்ணுங்க ஒரு 3-4 ஹவர்ஸ்க்கு. இதெல்லாம் நல்லா கட்டியாவின போகிறோம். ஒவ்வொன்றா ரிமூவ் பண்ணி ஒரு ஜிப்லாக் பேக்கில் இல்லாட்டி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டே எடுத்து ஃப்ரை பண்ணிடலும். இப்போ ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆயில் நல்லா ஹீட்டாக வீக்கணும். அண்ட் அதுக்கு பிறகு நல்லாவே லோ ஃப்ளேமில் வச்சு ஒவ்வொரு ஃபலாஃபிலையாக போட்டு ரெண்டு சைடும் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். ஸோ எடைக்கெடை இந்த மாதிரி ஒரு ஃபோக் கொண்டால திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மேலால் நல்லா ப்ரௌனாகவே வந்திருக்குது. இப்போ இதை ஒரு டிஷ்யூ பேப்பருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பேலன்ஸ் இருக்கிற எல்லா ஃபலாஃபிலையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நார்மலாக ஃபலாஃபில்ன்றது வெளியால் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்கால நல்லா சாஃப்டாகவும் மேய்க்கும். ஸோ அதுக்கு தான் நல்லாவே லோ ஃப்ளேமில் வச்சு பொரிக்கணும். ஸோ that அந்த கடலையும் நல்லா வெந்து வரும். அவ்வளோதான், Falafel ரெடி. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எங்களோட சேனலில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்.